கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விமான நிலையம் அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தப்படுவதை எதிர்த்து அடவனப்பள்ளி உள்ளிட்ட பன்னிரண்டு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் கலந்து கொண்ட மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நந்திமங்கலம் பகுதியில் உள்ள எஸ்டிஆர்ஆர் சாலையில் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்ற சமூக பொறுப்புணர்வுடன் ஊருக்குள் கூட்டம் நடத்தாமல் விவசாயிகள் ஒதுக்குப்புறமான இடத்தை தேர்வு செய்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்தனர். பாம்பு கடித்தால் இரண்டு லட்சம் ரூபாய், யானை மிதித்தால் பத்து லட்சம் ரூபாய், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும் அரசு, பல தலைமுறைகளாக வாழ்வாதாரமாக இருந்த விவசாய நிலத்திற்கு வெறும் நான்கு லட்சம் ரூபாய் வழங்குவது மிகப்பெரிய அநீதி என்று அவர்கள் சுட்டிக்காட்டினர். விமான நிலையத்திற்காக பாரந்தூர், துகையக்ரஹாரம், உலகம், வெங்கடேஷ்புரம் ஆகிய நான்கு இடங்கள் சர்வே செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில், செழிப்பான விளைநிலங்களை அழிப்பதற்கு பதிலாக பெங்களூரு விமான நிலையம் செல்லும் வழியில் உள்ள எஸ்டிஆர்ஆர் சாலை ஓரத்தில் இருக்கும் தரிசு நிலங்களை பயன்படுத்தலாம் என்பது விவசாயிகளின் உறுதியான கருத்தாக உள்ளது. இது அரசியல் கூட்டமல்ல, உண்மையான விவசாயிகளின் வாழ்வாதார போராட்டம் என்றும் யாரும் காசு கொடுத்து அழைத்து வரப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். போராட்டத்தை மேலும் வலுப்படுத்த ஒவ்வொரு கிராமத்திலும் தலைவர், செயலாளர் உட்பட இருபது இளைஞர்கள் கொண்ட குழு அமைக்கவும், தகவல் பரிமாற்றத்திற்காக விமான நிலைய எதிர்ப்பு இயக்கம் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குழு உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஓசூரில் விமான நிலையம் வேண்டாம், வந்தாலும் இந்த விவசாய நிலங்களில் வரக்கூடாது என்பதே அவர்களின் ஒற்றை கோரிக்கையாக உள்ளது. முன்பு இதே பகுதியில் எஸ்டிஆர்ஆர் சாலை அமைக்கப்பட்டபோது சர்வீஸ் ரோடு கேட்டு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியை சந்தித்தபோது ஒரே கையெழுத்தில் நாற்பத்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு அனுமதி கிடைத்ததை நினைவூட்டிய விவசாயிகள், அதேபோல் இந்த விமான நிலைய பிரச்சினையையும் பிரதமர் மோடி வரை எடுத்துச் சென்று தடுத்து நிறுத்துவோம் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினர். இந்த போராட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்துதல், மறுவாழ்வு மற்றும் மறுகுடியேற்றத்தில் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மை உரிமை சட்டம் இரண்டாயிரத்து பதிமூன்று அன்கீழ் வலுவான சட்ட ஆதாரம் இருப்பதாக படித்தும் வடக்கனுக்கு வேலை நமக்கு வேலையில்லை என்று ஓசூரில் உள்ள வேலையற்ற இளைஞர்கள், விவசாயிகள், நிபுணர்கள் விளக்குகின்றனர். அந்த சட்டத்தின் பிரிவு பத்து படி பலபோக விளைநிலங்களை மிக தவிர்க்க முடியாத சூழலில் மட்டுமே கையகப்படுத்த முடியும் என்றும், முட்டைக்கோஸ், கேரட், பூக்கள் போன்ற பல பயிர்கள் விளையும் இந்த பகுதி உணவு பாதுகாப்புக்கு முக்கியமானது என்பதால் நிலம் எடுப்பதை சட்டப்படி எதிர்க்கலாம் என்றும் கூறப்படுகிறது. பிரிவு இருபத்தாறு படி கிராமப்புறங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டால் சந்தை மதிப்பின் நான்கு மடங்கு வரை நியாயமான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும், தற்போது கூறப்படும் குறைந்த தொகை சட்டத்திற்கு முரணானது என்றும் வாதிட முடியும். மேலும் பிரிவு நான்கு படி சமூக தாக்க மதிப்பீடு கட்டாயம் நடத்தப்பட வேண்டும். இத்திட்டத்தால் கிடைக்கும் நன்மையை விட விவசாயிகளின் வாழ்வாதார இழப்பு அதிகம் என்பதை நிரூபித்தால் திட்டத்தையே கைவிட சட்டத்தில் வழியுள்ளது. நில உரிமையாளர்களுக்கு மட்டுமல்லாமல் அந்த நிலத்தை நம்பி வாழும் விவசாய கூலிகள், குத்தகை விவசாயிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் மறுவாழ்வு மற்றும் மாற்று வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் சட்டம் தெளிவாக கூறுகிறது. அரசாங்கத்திற்கு பொது பயன்பாட்டிற்காக நிலம் கையகப்படுத்தும் அதிகாரம் இருந்தாலும் இரண்டாயிரத்து பதிமூன்று சட்டத்தின் கீழ் உள்ள சமூக தாக்க ஆய்வு, பலபோக விளைநில பாதுகாப்பு, நியாயமான இழப்பீடு, மறுவாழ்வு மற்றும் திட்டத்தின் தன்மையை பொறுத்த ஒப்புதல் விதிகள் ஆகியவற்றை பின்பற்றத் தவறினால் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி தடை ஆணை பெறும் வாய்ப்பு விவசாயிகளுக்கு உள்ளது.
எனவே இந்த போராட்டம் வெறும் உணர்ச்சிபூர்வமான எதிர்ப்பாக அல்ல, உணவு பாதுகாப்பு, வாழ்வாதாரம் மற்றும் சட்ட உரிமைகளின் அடிப்படையில் முன்னெடுக்கப்படும் நியாயமான போராட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வலுவாக ஒலிக்கிறது. ஓசூரின் ஒவ்வொரு செய்திகளையும் அப்டேட்டும் உங்கள் மொபைலுக்கு நேரடியாக பெற இப்போதே Hosur news and updates சேனலை ஃபாலோ செய்யுங்கள்.